விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக தொடர்ச்சியாக குரல் கொடுக்குற அரசியல் தலைவர்களில் ரொம்பவே முக்கியமானவர். இவர் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக அதிகமாக குரல் கொடுத்திருந்தாலும் மற்ற சமுதாயத்தை சேர்ந்தவங்களுக்கும் திருமாவளவனை ரொம்பவே பிடிக்கும். காரணம் அவரோட அரசியல் பார்வை, தெளிவான கம்பீரமான மேடை பேச்சு அப்படின்னு ஒரு தலைவருக்கான ஆளுமை திருமாவளவன் கிட்ட அதிகமாகவே காணப்பட்டுச்சு. அதுலேயும் அவருடைய ஒரு சில மேடை பேச்சுகள் அவரோட ட்ரேட்மார்க் வசனமாகவே மாறிப்போச்சு. திமிரியலு, திருப்பி அடி, அடங்க மறு, இப்படியான பல உணர்ச்சி பூர்வமான வார்த்தைகளை மேடைகளில் அள்ளி வீசியிருப்பார் திருமாவளவன். இதெல்லாம் கேட்டு பூரிச்சு போய் தாழ்த்தப்பட்ட மக்கள் மட்டும் இல்லாமல் அரசியல் மாற்றத்தை விரும்பக்கூடிய பல இளைஞர்கள் திருமாவளவனுக்கு பின்னாடி இணைஞ்சாங்க. ஒவ்வொரு வருஷமும் திருமாவளவனுடைய கட்சி பலம் வாய்ந்ததாக மாறிக்கிட்டே வந்தது. அரசியல்லையும் திருமாவளவன் முன்னேற்றம் அடைஞ்சார். இப்படி டாப் கியரில் விடுதலை சிறுத்தைகள் போய்கிட்டே இருக்கும்போது மேலும் வலு சேர்க்கிற விதமாக ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படின்ற கோரிக்கையை முதல் முதலாக வச்சதே விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட முக்கியமான நிர்வாகியான வன்னியரசு கலைஞர் அவர்கள் நீங்களாம் பொது தொகுதி கேட்குறதே தப்பு அப்படின்ற மாதிரி வார்த்தை விட்டதாகவும், கூட்டணி கட்சியில் இருக்கிறவங்களுக்கு சரியான அதிகார பகிர்வு கொடுக்கறது தான் சமூக நீதியாக இருக்க முடியும் அப்படின்னு திருமாவளவனும் பல இடங்களில் பேசியிருக்காங்க. இப்படி டாப் கியரில் ரொம்பவே வேகமாக VCK வளர்ந்துக்கிட்டு வர அப்போ தான் விஜய் அவர்கள் அரசியலில் என்ட்ரி ஆகிறாரு. மாநாடு நடத்துகிறாரு. மாநாட்டில் அவரோட கொள்கையை அறிவித்ததெல்லாம் தாண்டி அவர் முக்கியமாக சொன்ன ஒரு வார்த்தை, கூட்டணியாக அமைக்கப்படக்கூடிய ஆட்சியில் அதிகார பகிர்வு அப்படிங்கிறது கொடுக்கப்படும் அப்படின்னு அவர் சொன்னது தான் ரொம்பவே ஹைலைட்டான பாயிண்ட். இது திமுக கூட்டணியை உடைச்சி திமுகவை வலுவிழக்க செஞ்சு தமிழக வெற்றி கழகத்தை ஜெயிக்க வைக்கிறதுக்கான முக்கியமான ஒரு பாயிண்ட் அப்படின்னு நிறைய அரசியல் விமர்சகர்கள் விஜயோட இந்த ஒரு பாயிண்ட்டுக்கு பாராட்ட தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஆனால் அதனால் வர விஜயோட இந்த ஒரு ஸ்டாண்டில் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருந்த திருமாவளவன் அன்னைக்கு தடுமாறுறாரு. விஜய் அவர்கள் சொன்னதை 2 மணி நேர படப்பிடிப்புன்னும் ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்னு பண்டிகை ஆஃபர் கொடுக்குறாரு அப்படின்னும் கிண்டல் பண்ணார். அதற்கு அடுத்தபடியாக அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் விஜய் அவர்கள் கலந்து கொள்ளக்கூடிய மேடையில் நானும் பங்கேற்று அவரோட அந்த மேடையை சரிக்கு சமமாக பகிர விரும்பலை அப்படின்னு திருமாவளவன் அந்த நிகழ்ச்சிகளை கலந்துக்க மறுத்தார். ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் சார்பாக ஆதவ் அர்ஜுனா பங்கேற்க அவர் விஜயோட கருத்துக்கு ஆதரவு தெரிவிக்கிற விதமாக ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்றது கண்டிப்பாக வேணும், இனி தமிழ்நாட்டில் பிறப்பால் ஒரு முதலமைச்சர் இருக்கக்கூடாது அப்படின்னு வலுவான ஒரு கருத்தை முன் வச்சிருப்பார். இது ஆளும் திமுக அரசுக்கு கடும் கோபத்தை ஏற்படுத்தியிருக்கும் அப்படின்னு பலராலும் கணிக்கப்பட்டது. இதை பற்றி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்கிட்ட கேட்கும்போது, மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்ததால தான் முதலமைச்சர் ஆகியிருக்காங்க, பிறப்பால் யாரும் இங்கே முதலமைச்சர் ஆகலை, இது கூட அந்த ஆளுக்கு தெரியாதா அப்படின்னு ரொம்பவே ஆவேசமான பதிலாக அவருடைய பதில் இருந்திருக்கும். அடுத்த சில நாட்கள்லேயே ஆதவ் அர்ஜுனா விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து 6 மாத காலத்துக்கு சஸ்பெண்ட் பண்ணப்பட்டார். இதை திருமாவளவன் அவர்கள் கூட்டணி தர்மத்துக்காக பண்ணியிருக்கிறாரு. ஆளும் திமுக அரசனுடைய கோபத்தை கட்டுப்படுத்துறதுக்காகவும் அவங்கள திருப்திப்படுத்துறதுக்காகவும் திருமாவளவன் இதை பண்ணியிருக்காரார் அப்படின்னு நிறைய அரசியல் விமர்சகர்கள் குற்றம் சாட்டிட்டு வராங்க.
அந்த வரிசையில் பாஜகவோட முக்கிய நிர்வாகியான ஹெச் ராஜா திமிரியலு திருப்பி அடி இந்த வசனமெல்லாம் மாறிப்போய் அடங்கி போ பணிந்து போ அப்படின்னு திருமா மாறிட்டதா குற்றம் சாட்டியிருக்கிறாரு. திமுகவுக்கு எதிராக செயல்படுற மாதிரியான வார்த்தைகளை மேடையில் ஆதவ் அர்ஜுனா பயன்படுத்தின காரணத்தினால தான் அவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறதாகவும் அவர் கருத்து தெரிவிச்சிருக்கிறாரு. சமீபத்தில் பத்திரிகையாளர் ஒருவர் திருமாவளவன் அவர்களை நீங்கள் திமுக காரர் அப்படின்ற மாதிரி சொல்ல அதுக்கு அவர் ஆவேசப்பட்டார். ஆனால் கடந்த சில நாட்களாக அல்லது சில மாதங்களாக அவருடைய நடவடிக்கைகள் எல்லாமே அப்படித்தான் இருக்கிறதாகவும் இந்த எண்ணம் மாறணும் அப்படின்னா திருமாவளவன் அவர்கள் அவரோட அரசியல் நிலைப்பாட்டை மாற்றிக்கணும், எந்த நிலை சென்றாலும் வந்த நிலையை மறவக்கூடாது அப்படிங்கிற மாதிரி முன்னாடி அவர் எவ்வளவு எழுச்சிமிகு ஆளாக இருந்தாரோ அதே மாதிரியான ஒரு ஆளாக திரும்ப வரணும் அப்படிங்கிறது பலருடைய கோரிக்கையாக இருக்குது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து ஆதவ் அர்ஜுனா நீக்கப்பட்டதுக்கும் விஜய் அவர்கள் மீது திருமாவளவன் தொடர்ந்து முன்வைக்கக்கூடிய விமர்சனங்கள் பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை பற்றி கமெண்டில் சொல்லுங்கள். அண்ட் இது மாதிரியான மோர் இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.